வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. அதிகரிக்கப்படும் அரசு ஊழியர்களின் சம்பளம் அரசாங்கம் வெளியிட்ட நற்செய்தி. கஜேந்திரகுமார் சுமந்திரன் ஆட்சி அமைப்பதில் இணக்கம் அதிரடி அறிவிப்பு. நாட்டில் பாடசாலைகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 36 மணி நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பேன் நாட்டு மக்களுக்கு உறுதியளித்த ஜனாதிபதி. தமிழர் பகுதியில் பயங்கரம், கணவர் வெளிநாட்டில், மனைவி படுகொலை. பேருந்து சில்லில் சிக்கிய 3 வயது சிறுவன் உயிரிழப்பு. யாழில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சங்கானை நிஜாமம் பகுதியைச் சேர்ந்த குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை கடந்த 11ஆம் தேதி பிறந்துள்ளது. இந்நிலையில் குழந்தைக்கு வயிற்றில் கட்டி என்ற காரணத்தால் 7ஆம் தேதி அன்று வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் 3 தடவைகள் குழந்தைக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜய் பாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமி தொற்று ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. அடுத்த ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நலின் ஹெவகே தெரிவித்துள்ளார். அம்பலங்குட பிரதேசத்தில் இடம்பெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், அரசு ஊழியர்கள் தங்கள் பணிகளை முறையாக செய்தால் நாடு வளர்ச்சியடையும். நாம் வேலை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அரசாங்கம் கொடுக்கும் வேலையை செய்தால் போதும். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம் என்று கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடுகள் ஒரே மாதிரியாக காணப்படுவதால் அதன் அடிப்படையில் தான் சபைகள் அமைக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையே சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இதுகுறித்து இணக்கப்பாடு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிக்காவிட்டாலும் நிலைப்பாடு என்பது பொதுவாகத்தான் உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். இது தொடர்ந்து கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கூட்டாக எதிர்காலத்தில் இணைந்து செயற்படுவது தொடர்பில் பொதுவான ஒரு நிலைப்பாடு உள்ளதென்றும் கூறியுள்ளார். அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சிறப்பு டெங்கு கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் 18 பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு விடுத்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை மருத்துவ சங்கம் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் அனோஜா தேரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் கீழ் 257 பாடசாலைகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் 131 பாடசாலைகள் நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டதாகவும் இது 51% என்றும் அவர் கூறியுள்ளார். நுளம்பு பரவல் உள்ள 37 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டதாகவும் இது 14.4% என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுடன் இணைந்து மே 19 முதல் 24 வரை 15 மாவட்டங்களில் 95 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை செயற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மே சப்ரகமுக மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த 36 மணி நேரத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அனுசரணையால் உருவாகியிருந்த குற்றங்கள் நிறைந்த நாட்டிற்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முந்தைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டிற்கு அபிவிருத்தி கிடைக்காமல் போயுள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையானதாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறது என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தான் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை என்றும், மக்களின் துயரங்களை உண்மையாகவே கண்ட மற்றும் அனுபவித்த தலைவர் என்ற வகையில் அனைத்து மக்களுக்காகவும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்பட்ட மற்றும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக காணப்படும் நாட்டை தற்போது அரசாங்கம் கட்டியெழுப்பியுள்ளது எனவும், எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து முற்றாக விடுவிக்கும் பொறுப்பை உறுதியாக நிறைவேற்றி சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் அதனுடன் இணைந்த குற்ற வலையமைப்புகளை உடைப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். அனைவரும் எதிர்பார்க்கும் அபிவிருத்தி அடைந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான நலமிக்க சமூகம் மற்றும் கருணையுள்ளம் கொண்ட பிரஜைகளை உருவாக்குவதில் இந்த நாட்டு மகா சங்கத்தினருக்கு முதன்மை பொறுப்பு உள்ளதென சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக வனகாகம ஸ்ரீநந்த தேரர் முன்னெடுக்கும் சமூக மற்றும் சாசன பணிகளையும் பாராட்டியுள்ளார். அம்பாறை பெரிய நிலாவணை பிரதேசத்தில் வெட்டு காயங்களுடன் மர்மமான முறையில் குடும்ப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கொலை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பவத்தில் பெரிய நிலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த 37 வயது மதிக்கத்தக்க பெண்ணே படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் பல வெட்டுக்காயங்கள் காணப்படுவதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடு ஒன்றில் தொழில் நிமித்தம் தங்கியுள்ளதாகவும், கொலை இடம்பெற்ற போது வீட்டில் பொருத்தப்பட்ட CCTV காணொலி கொலையாளியினால் எடுத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை தொடர்பில் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு சென்று மேற்பார்வை செய்ததுடன் அம்பாறை தடயவியல் போலீசாருடன் பெரிய நிலாவணை போலீசாரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறையில் பேருந்தின் சில்லில் சிக்கி 3 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பாணந்துறை அருங்குட பொன்சேகா மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சித்தியின் மகளுக்கு காது குத்தும் நிகழ்வுக்காக மானமுள்ள பகுதியில் உள்ள விகாரை ஒன்றுக்கு சென்ற போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வின்படி சிறுவன், ஒரு பெண் குழந்தை மற்றும் 10 வயது சிறுவன் ஆகியோர் முச்சக்கர வண்டியில் பயணித்துள்ளனர். மேலும் வழியில் பயணிகள் இறங்குவதற்காக பாணந்துறையின் ருக்கக பகுதியில் பேருந்து ஒன்று நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டிக்கு பின்னால் வந்த ஒரு லொரி ஒன்று பேருந்தை முந்திச் செல்ல முயன்றுள்ளது. இந்நேரத்தில் பேருந்தின் முன்னால் வந்த முச்சக்கர வண்டி சாரதி வண்டியின் பிரேக்கை இயக்கியுள்ளார். இதன்போது முச்சக்கர வண்டியில் இருந்த சிறுவன் அதிலிருந்து தூக்கி வீசப்பட்டு பேருந்தின் அடியில் சிக்கியுள்ளார். விபத்தை அறியாத பேருந்தின் சாரதி பேருந்தை முன்னோக்கி செலுத்திய நிலையில் பேருந்தின் சில்லில் சிக்கிய சிறுவன் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.